Welcome to my channel. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, அதாவது நெக்கோட அகலம் அப்புறம் ஷோல்டரோட அகலம் எப்படி கால்குலேட் பண்ணுறது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் 48 இன்ச்சில் தான் நான் மார்க் பண்ணி உங்களுக்கு கால்குலேட் பண்ணியிருந்தேன். அதனால் நான் அந்த இதையே நான் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஷோல்டரோட அகலத்துக்கு நான் வந்து மார்பு சுற்றளவு எவ்வளோ எடுத்தனோ, மேல் அப்பர் செஸ்ட் ரவுண்ட் எடுத்தேன் பார்த்தீங்களா, ஆம்கோல் டு ஆம்கோல் ரவுண்டு, அதோட அளவு எவ்வளவோ 48 இன்ச்சு. அதை நான் 6ஆல் டிவைட் பண்ணியிருக்கேன், அது 6ஆல் வகுத்துருக்கேன். வகுத்துட்டு வர ஆன்சரு 8 வந்துச்சு பார்த்தீங்களா. அதை 2ஆல் டிவைட், ஏன்னா ஷோல்ட்ரு வந்து நமக்கு ரெண்டு சைடு இருக்குல்ல, அதனால் நம்ம 2ஆல் அதை டிவைட் பண்ணோம். டிவைட் பண்ணால் எனக்கு 4 இன்ச்சு வந்துச்சு. அதுதான் வந்து தோள்பட்டையோட, அதாவது ஷோல்டரோட வெத்து. அதுக்கப்புறம் நெக்கு, கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா நம்ம தோள்பட்டையோட அகலம் கண்டுபிடிச்சோம்ல, 4 இன்ச்சு கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா. அந்த 4 இன்ச்சுலேருந்து ஆஃப் இன்ச்சு நீங்கள் மைனஸ் பண்ணினீங்கன்னா வர ஆன்சர் தான் வந்து கழுத்தோட அகலம். அதாவது 3.5 இன்ச்சு எனக்கு கழுத்தோட அகலம் வந்துச்சு. இதுதான் ஈஸியான ஃபார்முலா தான் இது. இதுக்கு இன்னும் ஃபார்முலாலாம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் ரொம்ப குழப்பம். இந்த ஃபார்முலா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் ஆம்கோலோட உயரம், ஆம்கோல் ஹைட்டு பார்த்திங்கன்னா அதே மார்பு சுற்றளவு செஸ்ட் ரவுண்ட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையே 8ஆல் டிவைட் பண்ணி விட்டுருக்கேன். அதாவது 48ஐ வந்து 8ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு 6 இன்ச்சு கிடைக்கிது. அது கூட நம்ம 1 இன்ச்சு கூட்டினாக்கா 7 இன்ச்சு. இதுதான் வந்து ஆம்கோலுடைய கரெக்டான உயரம், ஹைட்டு உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் 46 மார்பு சுற்றளவு 46 46க்கு நான் ஷோல்டரோட அகலமும் கழுத்தோட அகலமும் அதாவது கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், ஷோல்டர் வெத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 46 இருக்குது. 46ஐ நான் 6ஆல் டிவைட் பண்ணியிருக்கேன். டிவைட் பண்ணால் 7.6 வருது. இந்த 7.6ஐ நீங்கள் 2வால் டிவைட் பண்ணிங்கன்னா 3.8 வருது. இதை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கழுத்தோட அகலம், அதாவது நெக் வெத்து கண்டுபிடிக்கிறதுக்கு அதே 3.8ல் இருந்து மைனஸ் ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா அதாவது 3.8 அந்த மாதிரி வரதெல்லாம் 4ஆக வச்சுப்பாங்க. இந்த மாரி பாயிண்ட்டு வர்றதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக பாயிண்ட்டாகவே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. அந்த 7.6ஐ நான் வந்து அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நீங்கள் இப்போது ஒரு அளவு ஒரு 6.6 அப்படி வருதுன்னு வச்சிங்க. நீங்கள் கரெக்டாக அந்த கோடு நமக்கு இன்ச் டேப்பில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. 6, 6.5, அதுக்கப்புறம் 6.6, 6.7, 6.8 நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம இது மாதிரி 3.8ஐ நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சில பேர் இதுமாரி 3.8லாம் வந்தால் 4ன்னு வச்சு அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணி போடுவாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அப்படி போட்டுக்கோங்க.
இப்போ ஆம்கோல் ஹைட்டு அதுவும் அதே மாதிரி தான். 46 இன்ச்சை நான் 8ஆல் டிவைட் பண்ணி 5.75, 5.75 வந்துச்சு. அது கூட ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 6.75 போட்டிருக்கேன். இப்போ நாம் கண்டுபிடிச்ச அளவுகளை எப்படி துணியில் மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஷோல்ட்ரு, கழுத்தோட அகலம், ஆம்கோல் உயரம் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ பாருங்கள், இது துணியை நாலாக மடித்து போட்டதாக நான் இமேஜின் பண்ணி போட்டிருக்கேன். அதாவது மடிப்பு வந்து இந்த பக்கமும் மடிப்பு இருக்கும் உங்களுக்கு, இந்த பக்கமும் மடிப்பு இருக்கும் உங்களுக்கு, இந்த சைடில் ஓப்பனாக இருக்கும். இப்போ இங்கே 2 மடிப்பு இருக்கும், இந்த பக்கம் உங்களுக்கு 4 மடிப்பு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் துணியை மடித்து போட்டிருக்கீங்க. இந்த மடிப்புலேருந்து தான் இங்கே வந்து நீங்கள் கழுத்து மார்க் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஷோல்டர் மார்க் பண்ணுவீங்க. ஷோல்டர்லேருந்து அப்படியே நம்ம ஆம்கோல் ஹைட்டு மார்க் பண்ணுவோம். நாம் கண்டுபிடிச்சது ஆம்கோலோட ஹைட்டு தான் நாம் இப்போ கண்டுபிடிச்சோம். சரியா? இதுதான் ஆம்கோல் ஹைட்டு. அதாவது 8ஆல் டிவைட் பண்ண அளவு இந்த இடத்துல வரும். அதேமாரி ஷோல்ட்ரு வந்து உங்களுக்கு அங்கேயும், கழுத்தோட அகலம் இங்கேயும் வரும். இதுதான் நம்ம கண்டுபிடிச்ச அளவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.